மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். மேற்கண்ட வார்த்தையை அடிக்கடி சிலர் சொல்ல கேட்டிருப்பீர்கள். அது மிக பெரும் உண்மை. புனித விவிலியத்தில் மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகிறான் என எழுதப்பட்டுள்ளது. ஒரு பெண் தன் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, சில நேரங்களில் கணவனுக்கும் தாயாகிறாள் என ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். மற்றொருவரோ, மனைவி கருவில் சுமக்காத முதல் குழந்தைதான் கணவன், கணவனை பெற்றெடுக்காத இரண்டாவது தாய்தான் மனைவி என்றார். ஆம் நண்பர்களே, மனைவி என்பவள் இறைவன் புருஷர்களுக்கு கொடுக்கும் அற்புத கொடைகள். அமெரிக்க தேசத்தில் ஒரு மனைவி தன் கணவரை அதிகம் நேசித்தார். தன் அளவிற்கு தன் மனைவி படிக்கவில்லை, அதற்காக அவரை பிடிக்கவில்லை என ஒதுங்காமல் கரம் பிடித்தாள். கல்வி அறிவு அதிகம் இல்லாத தன் கணவரை எழுத படிக்க வைத்து உயர்ந்த படிப்பு முடிக்கும் வரை ஓயாமல் உழைத்தாள். ஆம், அந்த மனைவியின் கணவன் உலகில் மிக உயர்ந்த பதவியாக கருதப்படுகிற அமெரிக்காவின் ஜனாதிபதியாக உயர்த்தப்பட்டார். அவர் பெயர்தான் ஆண்ட்ரூஸ் ஜாக்சன். அந்த மனிதர் கொடுத்து வைத்தவர்தான். நல்ல மனைவி அவருக்கு கிடைத்ததினாலே. மற்றும் ஒரு அமெரிக்க தேசம் சம்பந்தப்பட்ட தகவல் தான் இது. முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பில் கிளின்டன் அவர்களும் அவரது மனைவி ஹில்லாரி கிளின்டன் அவர்களும் தேர்தலில் வெற்றி பெற்ற பின் பதவி ஏற்கும் முன் தங்கள் காரில் சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கவனக்குறைவால் வாகனத்தில் போதிய எரிபொருள் இல்லை என்பதை கவனிக்க தவறினர். எனவே போகும் வழியில் பெட்ரோல் பங்கில் எரிபொருள் நிரப்பும்படி காரை நிறுத்தினார்கள். திருமதி ஹில்லாரி கிளின்டன் அவர்கள் தன் கார் கண்ணாடி இறக்கி ஒருவரை பார்த்து, ஹாய் மிஸ்டர் அலெக்சாண்டர் என அழைத்தார். அவரும் இன்முகத்தோடு மிஸ்ஸஸ் கிளின்டன் அவருடைய கரத்தை பிடித்து குலுக்கினார். இருவரும் மிக நெருங்கிய தோழமையோடு பேசுவதை பில் கிளின்டன் அவர்கள் கவனித்தார்கள். அங்கிருந்து வாகனம் புறப்பட்டு போகிற போது பில் கிளின்டன் அவர்கள் தன் மனைவியை பார்த்து கேட்டார், அவர் யார், இத்தனை நெருக்கமாக பேசுகிறாயே என்றார். ஹில்லாரி அவர்கள், ஆம், அவனின் கல்லூரி கால நண்பன். என்னை திருமணம் செய்து கொள்வதற்கு அவனுக்கு அதிக விருப்பம், ஆனால் எனக்கு விருப்பமில்லை என்றார் சிரித்து கொண்டே. அப்போது பில் கிளின்டன் தன் மனைவியை பார்த்து, ஒரு கற்பனைக்காக சொல்கிறேன், ஒருவேளை அந்த அலெக்சாண்டரை திருமணம் செய்திருந்தால் ஒரு பெட்ரோல் பங்கின் பணியாளரின் மனைவியாகத்தான் நீ இருந்திருப்பாய் அல்லவா என்றார். ஹில்லாரியோ, இல்லை பில், அமெரிக்காவின் ஜனாதிபதியாக உங்களைப் போல் ஆகியிருப்பான் என்றார். எத்தனை வலிமையான வார்த்தை இது! உண்மையாகவே ஹில்லாரி கிளின்டன் சாதிக்கின்ற பெண்மணிதான். எத்தனையோ மனைவிமார்கள் தங்கள் கணவனின் வெற்றிக்கு பின்பதாக சத்தம் இல்லாமல் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இறைவன் தரும் நன்மைகளில் மிக பெரியது நல்ல மனைவியே. ஏற்கனவே திருமணமான ஆடவர் கிடைத்த மனைவியினிடத்தில் இருக்கும் திறமைகளை அறிந்து உற்சாகப்படுத்துங்கள். திருமணமாகாத சகோதரர்கள் ஆண்டவரோட பிரார்த்தனை செய்யுங்கள், குணசாலியான பெண் கிடைப்பார். மனைவிமார்கள் கணவரின் வாழ்வில் அவர் சிகரம் தொடுவதற்கு உங்கள் சிரம் தாழ்த்தி கரம் நீட்டுங்கள். உங்கள் கணவர் வெற்றி பெற்றால் அது நீங்கள் பெற்ற வெற்றியாகும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறந்த ஒரு இல்லறத்தோடு உயரிய சமூக வாழ்க்கை வாழ அருள் புரிவாராக. God bless you.